ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சேமியா ஜவ்வரிசி இது ரெண்டையும் பயன்படுத்தி கேசரி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம பொதுவாகவே சேமியா ஜவ்வரிசி பயன்படுத்தி பாயாசம் தான் பண்ணுவோம். இப்போ ஒரு டைம் டிஃப்ரெண்ட்டாக சேமியா ஜவ்வரிசி கேசரி எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். சுலபமாக செய்யலாம், டேஸ்ட் வந்து உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்குங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதில் நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெய் அப்படி இல்லைனா வாசம் வராத எந்த எண்ணெய் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் சூடானதும் இதில் கொஞ்சமாக முந்திரி திராட்சை ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த திராட்சை வந்து லைட்டாக பபுள்ஸ் ஆகி வந்தால் போதும், ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. இது பபுள்ஸ் ஆகி வந்ததும் நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே ஆயிலில் அரை கப் அளவுக்கு நான் ஜவ்வரிசி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா ஃபுல்லாக பொரிஞ்சு ஒயிட் கலரில் வரணும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நைலான் ஜவ்வரிசி தான் நான் பயன்படுத்தியிருக்கேன். அதுவும் சின்ன ஜவ்வரிசி தான் பயன்படுத்தியிருக்கேன். இந்த ஜவ்வரிசி எல்லாமே நல்லா ஈவனாக இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஜவ்வரிசியை வந்து தனியாக வேறு ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் இதுக்கு பதில் பெரிய ஜவ்வரிசி கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். மறுபடியும் அதே பேனில் 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம சேமியா சேர்த்துக்க போகிறோம். நான் 1 கப் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேன். அந்த சேமியாவை வந்து இந்த ஆயிலில் சேர்த்துட்டு அதை வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். இதுவும் வந்து கருது போயிடக்கூடாது. ஜஸ்ட் இது வந்து லைட்டாக கலர் மாறுற அளவுக்கு இதை ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த சேமியா வந்து நல்லா இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையுமே வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக அதே பேனில் 2.5 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது அரை கப் ஜவ்வரிசி நம்ம சேர்த்துருக்கிறதால அதுக்கு 1 கப் தண்ணி, அதுக்கப்புறம் நம்ம 1 கப் சேமியா சேர்த்துருக்கிறதால அதுக்கு 1.5 கப் தண்ணி அப்படின்னு சொல்லி மொத்தமாக 2.5 கப் தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேன் இந்த பேனில். அடுத்ததாக இது கூட அந்த கேசரிக்கு நல்ல கலர் கொடுக்கறதுக்காக நான் ஆரஞ்சு கலர் ஃபுட் கலர் வந்து இதில் சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஏற்கனவே வறுத்தெடுத்து வச்சுருக்கக்கூடிய சேமியா ஜவ்வரிசி அதை வந்து இந்த கொதிச்சுட்ருக்கிற தண்ணியில் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டு ஒரு 3 to 4 மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், இதில் இருக்கக்கூடிய தண்ணி பாதி அளவுக்கு அப்சர்வ் ஆகியிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இன்னும் ஒரு 2 to 3 minutes போல் இது வேகட்டும். 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், இது நல்லா குக் ஆகி தண்ணி ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணியிருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம 1 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறோம். இது வந்து ஒரு கரெக்டான ஸ்வீட்னஸ் கொடுக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்வீட்னஸ் ரிச்சாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் ஒரு 1/4 கப் போல் கூட கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சுகர் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். சுகர் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரும். மறுபடியும் இதை வந்து ஒரு 3 மினிட்ஸ் போல் குக் பண்ணிட்டோம் அப்படின்னா கேசரி வந்து ரெடி ஆகிடும். இப்போ இதை வந்து ஒரு 3 மினிட்ஸ் போல் குக் பண்ணிக்கலாம். 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
கடைசியாக வாசனைக்காக ஒரு 2-3 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதில் ஏலக்காய் தூளாகவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும்போதே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இதை நல்லா ஆற விட்டோம் அப்படின்னா கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் லிக்விடாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், இது கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். கடைசியாக இதில் நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்ச முந்திரி திராட்சை ஆட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், இதோட கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக வந்துருச்சு. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சேமியா ஜவ்வரிசி கேசரி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எப்பயும் போல் பாயாசம் பண்ணாமல் இந்த மாதிரி கேசரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.